Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் புழக்கத்தில் திமுக எம்எல்ஏக்கள் வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன் ஆகியோருக்கு தொடர்பு இருப்பதாக பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியிருந்தார். அபாண்டமாக பழி போடுவதாக எம்எல்ஏக்கள் இருவரும் மறுத்தனர். கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் சிபிஐ விசாரணை கேட்கும் ராமதாஸ் மருத்துவக் கல்லூரி ஊழல் வழக்கில் மகன் அன்புமணி மீது சிபிஐ விசாரணை கூடாது என கோர்ட்டுக்கு போனது ஏன் என கேட்டனர். எம்எல்ஏக்கள் பேச்சை கண்டித்து பாமகவினர் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் தமிழரசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கள்ளச்சாராய விற்பனைக்கு துணை போனதாக இரண்டு எம்எல்ஏக்களையும் கைது செய்ய வலியுறுத்தினர்.
இருக்கிற இந்த கள்ளச்சாராய சாவுக்கு முதல் காரணம், முக்கிய காரணம் உதயசூரிய எம்எல்ஏவும் வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏவும் தான் காரணம். இவர்கள் தயவில் தான் இந்த சாராய வியாபாரமே இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த உதயசூரியன் தான் அந்த மயிலை சாராயத்தை காய்ச்சி இந்த எல்லா மாவட்டத்துக்கும் விற்பனை செய்வது உதயசூரியன் எம்எல்ஏ தான். ஏனென்றால் இவர் சொல்கிறார் எங்கள் மீது நிரூபிக்க வேண்டும் என்று. அவர் மீது பல்வேறு சாராய வழக்குகள் அவர் மீதே இருக்கிறது. அவர் மீது சாராய வியாபாரம் கைது மேலே அவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கள்ளச்சாராயத்திற்கு மேலே சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும். சிபிஐ விசாரணை நடந்தால்தான் இங்கே என்ன நடந்தது என்று இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும். எனவே உடனடியாக வசந்தம் அதிகாரி கைது செய்ய வேண்டும். எங்க ஐயாவை தவறாக பேசிய அந்த உதயசூரியனை கைது செய்ய வேண்டும். அந்த வசந்தம் கார்த்திகேயன்.